இந்த கல்லை பார்த்தாலே தட்டாங்கல் ஞாபகம் தாங்க வருது.
நான் குடிங்க.
நாங்கள் சின்ன வயசில் இதை வந்து தட்டாங்கல் விளையாட்டு விளையாடுவோம் 5 கல் வச்சு.
அது இருக்குல்ல.
இதுக்காக நாங்கள் குரூப்பாக நாங்கள் ஒரு 7-8 பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம். நாங்கள் ஆளுக்கு ஒரு திசையில் போய் கல் பொறுக்கிட்டு வருவோம். அதில் எந்த கல் நல்லா உருட்டு கல்லாக பெஸ்ட்டாக இருக்கோ அந்த கல்லை வச்சு நாங்கள் 5 கல் வச்சு நாங்கள் விளையாடுவோம். இந்த விளையாட்டு ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். சம்மர் லீவில் தான் நாங்கள் விளையாடுவோம். ஏன்னா வெயிலில் ரொம்ப அலைய முடியாதுன்னு சொல்லி சில நேரம் நாங்கள் உட்காந்து ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து நாங்கள் இந்த மாதிரி விளையாடுவோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வெயிலில் வந்து இப்போ சம்மரில் வந்து வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னா நீங்கள் வீட்டிலே இருந்து இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட, நீங்கள் உங்கள் அம்மாவோட, அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் கூட பிறந்தவோட இந்த மாதிரி சேர்ந்து இந்த மாதிரி தட்டாங்கல் விளையாட்டு விளையாடுங்க.
அக்கா விளையாடு. அக்கா விளையாடு.
ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும் இந்த விளையாட்டு. போர் அடிக்காது. பாருங்கள், சிட்டு எங்களை விளையாடவே விடலை.
உட்கார், கம்பு
நான் உட்காந்து விளையாண்டுட்டு இருக்கேன்.
கம்புங்க.
அப்பப்போ என்னை விளையாட விடாமல் தடுத்துகிட்டே இருக்குது. ஆனால் இது அப்பப்போ எனக்கு மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வாட்டி எனக்கு ஜெயிச்சிட்டே இருந்தேன்.
அது
ஆனால் ரொம்ப ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு.
பிடிக்கணும்.
நீங்களும் இந்த மாதிரி விளையாண்டுருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் தனியா எடுத்து.